செங்கையில் மான் தூக்கி, செங்கையில் மான் தூக்கி, சிவந்த மழு தூக்கி, அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி, திங்களை கங்கையை கதித்த சடையில் தூக்கி, அங்குமிங்கும் தேடி எவரும் கண்டிராத காலை தூக்கி, ஆடும் தெய்வமே என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே. வடக்கே பாய்கின்ற சரயு நதியை தமிழிலே பாய்ச்சி வடக்குக்கும் தெற்குக்கும் பாலம் அமைத்தவர் நம் கவிஞர் கம்பன். இன்றைக்கு வைகை தமிழை தலைநகரிலே பாய்ச்சி மீண்டும் தெற்குக்கும் வடக்குக்கும் பாலம் அமைத்திருக்கிறது நம்முடைய தில்லி கம்பன் கழகம் என்பது மிகப்பெரிய பெருமை. இதற்கு யார் தலைவராக இருக்கிறார் என்றால் ரொம்ப பொருத்தம். பெருமாளை பாடிய கம்பருக்கு பெருமாள் தான் தலைவராக இருக்க வேண்டும். அதுக்கான கச்சிதமாக பொருந்திருக்கிறது. இந்த கழகத்தினுடைய தலைவர், செயலர் உள்ளிட்ட நிர்வாக அமைப்பினர்களுக்கும் எப்படி பெருமாள் பெயர் பொருத்தமோ அதுபோல எந்த அரங்கமாக இருந்தாலும் தலைமை ராஜா தான் இருக்க வேண்டும். இங்கேயும் ராஜா அவர்கள் தான் தலைமை ஏற்றிருக்கிறார்.
பேரு தாங்க.
வாதிட வந்திருக்கிற அறிஞர் பெருமக்களுக்கும் எங்களை போன்ற பட்டிக்காட்டான்களுக்கு எப்போதும் மிட்டாய் கடையாக இருக்கிற ஐயா கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜ் ஐயா அவர்களுக்கும், இன்றைக்கு சினிமாவிலே நடிகர்கள் வருகிற போது திரை தீ பிடிக்கும் என்று சொல்வார்கள். ஒரு காலத்தில் முருகராக வந்தால் கற்பூர தீ பிடிக்கும் திரையரங்கங்களை அமைத்த எங்களுடைய ஐயா சிவகுமார் அவர்கள் இருக்கிறார். மற்றும் பல பெரியவர்கள் வீற்றிருக்கிற இந்த அரங்கத்தை வணங்கி மகிழ்கிறேன். ஐயா தலைப்பு அனுப்பிச்சப்போ எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. ஏன்னா அயோத்திக்கு எதிராகவும் இலங்கைக்கு சாதகமாகவும் இந்தியாவில் பேசுறது அவ்வளோ நல்லதில்லைன்னு எனக்கு தெரியும்.
உண்மையா? அதுவும் டெல்லி பக்கத்துல வந்து.
அதுவும் தலைநகர்ல பேசுறதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும்னு எனக்கு தெரியும். அயோத்தியாக இருந்தாலும் சரி, இல்லை அது இலங்கையாக இருந்தாலும் சரி, தாய் தாய் தான், அண்ணன் அண்ணன் தான், தம்பி தம்பி தான்.
ம். ம்.
இந்த பட்டிமன்றம் உறவை நோக்கி நகர்த்தப்பட்டிருக்கிறதுக்கு ஒரு பெரிய காரணம் என்ன நான் நினைக்கிறேன்னா, நம்முடைய அவை சொன்னால் நம்ம வாழ்க்கையில எது எது போனா எது எது போகும்னு நம்ம ஔவையார் சொல்லியிருக்காங்க. தாயோடு அறுசுவை போம் என்று சொன்னார்.
ம். ம்.
ஏன் அம்மா போயிட்டா பொண்டாட்டி சமைச்சு தர மாட்டாங்களா? சமைச்சு தருவாங்க. ஆனா ஏன் அவை அப்படி சொன்னா தெரியுமா? அம்மா நம்ம போதோன்னு நாலு தோசையோட நிறுத்தினாலும் அஞ்சாவது தோசை தட்டுல போட்டு போயிட்டே இருப்பாங்க. மனைவி கிட்ட ரெண்டாவது தோசை சுடும் போதே போதும்னா கேஸ் ஆஃப் பண்ணிடுவாங்க.
தாயோடு அறுசுவை போம், அம்மா போயிட்டா உணவு போயிடும்.
ம்.
தந்தையோடு கல்வி போம், நல்ல தந்தை அமையவில்லை என்றால் அந்த குழந்தைக்கு நல்ல கல்வி கிடைக்காது. சேயோடு தான் பெற்ற செல்வம் போம், எவ்வளவு சொத்து சம்பாதிச்சு குழந்தை இல்லைன்னா அதுக்கப்புறம் அந்த சொத்து யாருக்குன்னு போக போகுது.
ம்.
சேயோடு தான் பெற்ற செல்வம் போம், ஆய வாழ்வு உற்றாருடன் போம், உடன் பிறப்பால் தோல்வழி போம்.
ம்.
உடன்பிறப்பு இல்லைன்னா நமக்கு வாழ்க்கையில சில நேரங்கள் எடுத்து செய்ய ஆள் இல்லை. ஆனா ரொம்ப அழகா அவை முடிச்சாங்க. பொற்றொழியா பொற்றொழியாலோடு இவை யாவும் போம். மனைவி போயிட்டா இது எல்லாமே போயிடும்டா அப்படின்னு சொன்னாங்க.
சொத்தாதியோடு எல்லாம் போய்.
அப்போ ஒரு உறவு எவ்வளவு வாழ்க்கைக்கு முக்கியம் அப்படிங்கிற அந்த ஒரு சீரியஸ் நோட்டோட இந்த தலைப்பை பார்க்கிறப்போ, இலங்கையிலும் உறவு இருக்கிறது, அயோத்தியிலும் உறவு இருக்கிறது. ஆனால் யார் அதிகம் உறவை போற்றுகிறார்கள்ங்கிற ஒரு கேள்வியோடு இந்த மன்றம் தொடங்கி இருக்கிறது. நான் பார்க்கிறேன், ஒரு உறவை போற்றுவதுனா என்ன?
ம்.
நான் நினைக்கிறது, என் மனைவி சொல்லுவாங்க ரொம்ப, அதை நான் ரொம்ப என்னோட என்னோட ரொம்ப நெருக்கமாக சொன்ன வார்த்தையை நான் இங்க சொன்னா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு உறவை போற்றுவதனுடைய மேன்மை என்ன மனைவி சொல்லுவாங்க, அம்மாவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி என்னை விட்டு கொடுத்துறாதீங்கன்னு சொல்லுவாங்க. எங்க அம்மா சொல்லுவாங்க, உன் பொண்டாட்டிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி என்னை விட்டு கொடுத்துறாதான்னு சொல்லுவாங்க. ஒரு உறவினுடைய மேன்மை எங்க இருக்கு தெரியுமா? ஒரு உறவை ஒருபோதும் விட்டு கொடுக்காமல் இருப்பதில் தான் அந்த உறவை போற்றுகிற மேன்மை இருப்பதாக நான் நினைக்கிறேன்.
ம். அருமை.
இந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டு நீங்க அயோத்தியையும் இலங்கையும் பாருங்களேன். எனக்கு அயோத்தியை பார்க்கிற போது எனக்கு கொஞ்சம் அயோத்தி சறுக்கிற மாதிரி இருக்கு.
ம்.
ஏன்னா தசரதனை பார்க்கிறேன், ராமனுக்கு நல்ல தந்தையாக இருக்கிற தசரதன் வரம் கேட்ட கைகேயை விட்டா பரவாயில்ல, எங்கேயோ தாத்தா வீட்டில் இருக்கிற பரதனையும் மைந்தன் இல்லை என்று துறக்கிற இடத்திலே அவன் தன் மகனை விட்டு கொடுத்ததாக பார்க்கிறேன்.
ம்.
கைகேயி பெத்த பிள்ளைய விட பாசமா வளர்த்தது ராமனை. ஒரே ஒரு கூனியினுடைய மந்திர சொற்களுக்கு மயங்கி தாம் புள்ள நாடாளனும் புள்ள மாதிரி நினைச்ச ராமன் காடாளனும்னு மாறின இடத்திலே கைகேயி ராமனை விட்டு கொடுத்ததை பார்க்கிறேன். பரதன் ஒரு வரம் தனக்காக கேட்டால் என்பதை கூட யோசிக்காம ராமனுக்கு எதிராக யார் நின்னாலும் அது தப்புதான்னு தன்னுடைய தாயை திட்டிய இடத்திலே பரதன் தாயை விட்டு கொடுக்கிறான். இலக்குவன்க எல்லாரும் அண்ணன் தானே அப்படி பார்க்கல. பரதனுக்கு முடிசூட்டப்படுகிறதுன்னு உடனே சிங்கத்தின் உணவை நாய் தின்பதான்னு கேட்டான்.
ம்.
எனக்கு என்ன கேள்வினா, ராமன் சிங்கம் சரி, பரதனை நாயின்னு சொல்லலாமா?
சொல்லலாமா?
அந்த இடத்திலே ராமனுக்கு நல்ல தம்பியாக இருக்கிற இலக்குவன் பரதனுக்கு தம்பியாக இல்லாமல் விட்டு கொடுக்கிறார்.
ம்.
இப்படி நீங்கள் அயோத்தியில் பாருங்கள், ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்கிறார்கள், ஒருவருக்கு ஒருவர் உறவை விட்டு கொடுக்கிறார்கள். ஆனால் இலங்கையிலே நான் பார்த்து ரொம்ப மகிழ்ந்த விஷயம், யாரும் யாரையும் விட்டு கொடுக்காமல் இருக்கிற ஒரு உறவை இலங்கையிலே பார்க்க முடிகிறது.
ம்.
ராவணன் விட்டான் விபீஷணனை, எதிர்க்க போய் நில்லுன்னு சொல்லி விடல, இங்கிருந்து போயிருன்னு மட்டும்தான் சொன்னான்.
விழி எதிர் முற்றிய
அவன் போய் எதிர்கட்சியில கூட்டணி வச்சதுக்கு ராவணனுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, விரட்டி விட்டான்.
விரட்டி விட்டான், ஓடி போயிரு.
ஆனாலும் அவன் போனதற்காக ஒரு பாடலில் ராவணன் மனம் வருந்தினான்.
ம்.
விபீஷணனும் சும்மா கிடையாது, அண்ணனை விட்டு கொடுத்துட்டான்னு நினைக்க கூடாது. ஏன்னா போர் முடிஞ்சதுக்கு பிறகு ராவணனை புரட்டி பார்க்கிற போது முதுகுல இருக்கிற விழுப்புண்ணை பார்த்து ராமன் சொன்னா, புறமுதுகு இட்டவனை நான் கொன்னுட்டேன் போல இருக்கேன்னு நினைச்சப்போ அங்கு கோபப்பட்ட ஒரு குரல் வீடணனுடைய குரல்.
ம்.
அவன் சொன்னா, அது ஒண்ணும் விழுப்புண் இல்லைங்க ராமா, யானையினுடைய தந்தங்களை வாரணம் பொருத மார்பாக வாங்கி இருந்தான், நீ போட்ட அம்புல அந்த அந்த தந்தங்கள் முதுகு வழியாக பின்னே போனதால் வந்த புண்ணே தவிர என் அண்ணன் ஒருபோதும் புறமுதுகிட மாட்டான் என்று வாழ்ந்த போது பக்கத்தில் இல்லை என்றாலும் கூட செத்த பிறகும் அண்ணனுக்காக பேசி விட்டு கொடுக்காமலே வீடணன் இருந்த இலங்கையின் உறவை நான் பார்க்கிறேன்.
ம்.
அதை விட இன்னும் ஆகச் சிறந்தது விட்டு கொடுக்காததுதான் உறவினுடைய மேன்மை. நீங்க கும்பகர்ணனை விட ஒரு கதாபாத்திரம் சொல்ல முடியுமா? போர்க்களத்துக்கு வந்துட்டாங்க, ஒரு பக்கம் அண்ணனுக்காக சாகணும்னு வந்திருக்கான், இன்னொரு பக்கம் தம்பி கூப்பிட வந்திருக்கான். எவ்வளவு அழகா பாருங்க. ஒண்ணும் இந்த இடத்துல வீடணனை விட்டு கொடுத்துருக்கணும், இல்ல ராவணனை விட்டு கொடுத்துருக்கணும். ரொம்ப அழகாக சொன்னான், நீர்கோல வாழ்வை நச்சி நெடுது நாள் வளர்த்து பின்னை போர்க்கோலம் செய்து விட்டாருக்கு உயிர் கொடாது. இவ்வளவு நாள் நூறு நூறு சகடத்து அண்டா குண்டா நிறைய சோறு போட்டு என்னை வளர்த்தது எங்க அண்ணன், அவனுக்காக நான் சாவறது தான் சரியா இருக்கும் அப்படின்னு சொன்னா அது பரவாயில்ல. அடுத்து ஒரு வார்த்தை சொன்னார், தார்கோல மேனி மைந்தா என் துயர் தவிர்த்தி ஆகி கார்கோல மேனியானை கூடுதி. அவனுக்கு எது சரியோ அதை நான் செய்யறேன், அதே மாதிரி உனக்கு எது சரின்னா நீ ராமன் கூட போய் இருக்கணும். நாங்கெல்லாம் செத்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு நீர்க்கடன் செய்யவாது ஒருத்தன் உயிரோட இருக்க வேணாமா, நீ போய் அவனோட இருடான்னு சொல்லி கும்பகர்ணனை பார்க்கிற போது எனக்கு எப்படி இருக்குன்னா, அயோத்தியிலே ஒருவரை ஒருவர் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போவதை பார்க்க முடிகிறது. இது விட்டு கொடுக்கிறதுனா விட்டு கொடுக்கிற அந்த இது இல்ல, உறவையே விட்டு கொடுக்கிற அயோத்தி நகர் மாந்தர்களை பார்க்க முடிகிறது. ஆனால் உயிரை மட்டும் விட்டு கொடுத்து உறவை விட்டு கொடுக்காத கும்பகர்ணன் வாழ்கிற ஒரு இடமாக எங்களுடைய இலங்கை இருப்பது எவ்வளவு பெரிய விஷயமாக நான் பார்க்கிறேன்.
ம்.
அப்புறம் அயோத்தியில இன்னொன்னு உளவியலா நான் பார்க்கறதுங்க ஐயா, உறவு உறவா தான் இருக்கணும். கணவன் கணவனா இருக்கிற வரைக்கும் தான் கணவன். அவனுக்கு ஒரு நாற்காலி போட்டு அவனுக்கு ஒரு அவனுக்கு பூ போட்டு மாலை போட்டு காலில் விழுந்துட்டா அது கணவன்கிற நிலைக்கு வராது. சூப்பர்ஸ்டிஷன் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். ஒரு உறவை உறவா வச்சுக்காம ஒருபடி மேல தூக்கிட்டீங்கன்னா அது உறவாகாது.
ம்.
பரதன் ராமனை அண்ணனாக மட்டும் பார்க்கல, காட்டுக்கு போனவுடன் பதினான்கு ஆண்டுகள் ராமனுடைய செருப்பை வைத்து பூஜை செய்ததால் தான் பரதனை தம்பி பரதன் என்று சொல்லாமல் உலகம் பரத ஆழ்வார் என்று சொல்கிறது.
ம்.
அந்த இடத்துல தம்பியை விட மேல போயிட்டான்.
நீ கோசலை சுமித்திரை சொல்லுகிறார் இலக்குவனிடம், நீ தம்பின்னு போகக்கூடாது, அடியாளின் ஏவல் செய், அவர் வந்தா வா, இல்ல முன்னம் முடி அப்படின்னு சொல்ற இடத்துல தம்பியாக இலக்குவன் போகவில்லை, ஏவல் செய்கிற அடியாளாக போகிறான் என்று பார்க்கிற போது சூப்பர் சிஷன் என்கிற ஆங்கில வார்த்தைக்கு மிக அழகாக பொருந்துகிற பாத்திரங்களாக அயோத்தி இருக்கிறது.
ம்.
ஆனா இலங்கை அப்படி இல்லை. அடிச்சுப்பான், வெட்டி மடிவான், மாத்தி மாத்தி திட்டிப்பான், சேர்ந்துப்பான். ஒரு இயல்பான உறவை நாம் பார்க்கிற இடமாக இலங்கை இருக்கிறது. இன்னும் நிறைவான ஒரு செய்தி, அயோத்தியிலே உறவின் மேன்மையை சொல்ல உங்களுக்கு பெயர் இருக்கிற பாத்திரங்கள் தேவை. இலங்கையில உறவினுடைய மேன்மை சொல்ல பெயரே இல்லாத பாத்திரங்கள் கூட இருக்கிறது.
அருமை.
இன்னைக்கு ரீசெண்டா நேத்து ஒரு சம்பவம் நடந்தது. ஐரோப்பிய மாகாணத்துல ஒரு ஒரு பில்டிங் தீ பிடிச்சிருச்சு. எல்லாரும் வந்து அதை காப்பாற்ற வந்திருக்காங்க. ஒருத்தர் தன்னுடைய மனைவியை பால்கனிக்கு வெளியில புடிச்சுக்கிட்டு அவர் நின்னுட்டு இருக்காரு. என்னன்னா ரொம்ப அதிக நெருப்பு வந்ததால தான் எதா ஆனாலும் பரவாயில்ல, மனைவிக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு பால்கனியில நின்று அவளை காப்பாத்திட்டு இருக்காரு. அந்த மனைவியை காப்பாத்திட்டாங்க, அவங்க உயிர் பழிச்சுட்டாங்க. ஆனால் அவருடைய கணவர் தொண்ணூறு சதவீதம் தீக்காயத்தோடு இறந்து போனார். தீக்குள்ளே தன்னை வைத்துக் கொண்டு தன் மனைவியை காப்பாற்றிய இந்த உறவை இலக்கியத்தில் எங்கேனும் பார்க்க முடியுமா என்று சொன்னால் இந்த ஒரு பாட்டோடு நிறைவு செய்கிறேன். அனுமன் இலங்கையை எரித்தான், இலங்கை எரிந்தது. நமக்கெல்லாம் ராவணனின் கோட்டை எரிந்ததுதான் தெரியும். சுந்தர காண்டத்திலே இலங்கையின் வீடுகள் எரிந்ததெல்லாம் நமக்கு தெரியாது.
ம், ம்.
அதிலே ஒரு காட்சியை காட்டுகிறான். ஒரு தாய் கடலை நோக்கி ஓடுகிறார். மருங்கின் மேல் ஒரு மகவு கொண்டு ஒரு கை குழந்தையை இடுப்புல வச்சிருக்கா. ஒரு தனி மகவை அருங்கையில் பற்றி இன்னொரு குழந்தைய கையில புடிச்சிட்டு இருக்கா. மற்றொரு மகவு பின் அரற்ற அவருடைய மூத்த புள்ள புடவை புடிச்சிட்டு பின்னாடி ஓடி வருது. நெருங்கினரோடு நெறிகுழல் சுருக்கொல நீங்கி அவ எரிஞ்சிட்டு இருக்கா. பிள்ளைங்க எரியல, அவ எரிஞ்சிட்டு இருக்கா. தான் முழுதாக எரிந்த போதும் கூட தன் பிள்ளையை காப்பாற்ற வேண்டும் என்று கடலிலே தூக்கி போட ஓடுகிற அந்த பெயர் தெரியாத இலங்கை பாத்திரம் எவ்வளவு பெரிய உறவின் மேன்மையை போற்றியிருக்கிறது என்பதற்கான ஆதாரமாக வைத்து நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அருமை, அருமை.
நன்றி, வணக்கம்.
தாமல் சரவணன் தரமாக பேசி இருக்கிறார். இந்த மாதிரி பேச்சு கேட்க ரொம்ப ஆசையா இருக்கும். நேரத்துக்கு மணி அடிக்கவே கஷ்டமா இருக்கு. பெல்லுக்கிட்ட ரெண்டு தடவை கையை கொண்டு போயிட்டு எடுத்துட்டேன். நல்லா பேசிக்கிட்டு இருக்கிறாரு, இது எப்படி அடிக்கிறது? உண்மையிலேயே நடுவரா இருக்கிறதுல பெரும் கஷ்டம் பெல் அடிக்கிறது தான். ஏன்னா நல்ல பேச்சாளர்கள் பெல் அடிச்சா ஆடியன்ஸ் திட்டுவாங்க, எதுக்கு இந்த ஆள் அடிக்கிறாங்க. ரொம்ப அருமையான பாடல்களை சொல்லியிருக்கிறார். நீர்க்கோல வாழ்வை நச்சி நெடிது நாள் வளர்த்து பின்னை போர்க்கோலம் செய்து விட்டார்க்கு உயிர் கொடாது அங்கு போகேன். தார்கோல மேனி மைந்த என் துயர் தவிர்த்தியாயின் கார்கோல மேனியானை கூடுதி கடிதின் என்றான். ஒரு அருமையான பாட்டு. இது ஒரு நீர்க்கோல வாழ்க்கையா இது? இதுக்காக நான் ஆசைப்பட்டு எனக்கு இந்த வேஷமெல்லாம் போட்டு சண்டைக்கு போன்னு சொன்னானே, அவனுக்காக உயிர் கொடாமல் அந்த பக்கம் போக மாட்டேன்.
நீ என் மனசுல இருக்கிற கவலையை நீக்கணும்னு நினைச்சேன்னா, இந்த கருப்பா இருக்கான் பாரு ராமன், அவன் கூட நீ போய் சேர்ந்துரு. புலையூர் ம-, மரணம் எனக்கது புகழதேயால். இது எனக்கு புகழ்றா, நான் இங்கேயே இருந்துக்கிறேன்டா. ஒரு அண்ணனும் தம்பியும் பேசுகிற காட்சி. நான் சத்தியமா சொல்றேங்க, எத்தனை முறை வாசித்தாலும் கும்பகர்ணனை படிக்கும்போது கண்களில் நீர் வராமல் வாசிக்கவே முடியாது. எத்தனை முறை படிச்சாலும் சரி, திரும்ப திரும்ப படிச்சாலும் அந்த இடம் வரும்போது இன்றோடும் தவிர்ந்ததன்றே உடன்பிறப்புன்னு சொல்லும் போது கண்ணில் கண்ணீர் வரத்தான் வரும். ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறார். மகனே பின்னும் பகர்வாள், மகனே இவன் பின் செல், தம்பி எனும் வழி என்று அடியாரின் ஏவல் செய்தி, மன்னும் நகர்க்கே இவன் வந்திடின் வா, அன்றேல் முன்னம் முடி. யார் சொன்னது? சுமித்திரை சொல்றார். யாராவது ஒரு பையனை நீ போ அவன் பின்னாடியே, அவனுக்கு எடுபிடி வேலை செய்யி, ஒருவேளை அவன் திரும்பி இங்க வந்தா நீ வா, இல்லாட்டி அவனுக்கு முன்னாடியே இறந்து போ அப்படின்னு சொல்லுகிற சுமித்திரை இங்க இருக்கிறார். அந்த இதுக்கு இவர் இப்பவே ஒரு பதில் வச்சிருக்கிறார். இங்க எல்லாரும் அவரவர் பொறுப்பை விட்டு விட்டு மாறுகிறார்கள். உன்னோட ரோல் என்னவோ அதை மாத்துறீங்க. திடீர்னு ஒருத்தன் கடவுள் மாதிரி பாதுகைகளை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு சாமி கும்பிடுறான், அவனை பரத ஆழ்வார்ன்றீங்க. ஆனா இங்க பெயர் தெரியாத பாத்திரங்கள் கூட உயிர் தருகிறது அப்படின்னு பேசியிருக்கிறார். மிக சிறப்பாக தொடங்கிய தாமல் சரவணன் அவர்களுக்கு உங்கள் சார்பிலே வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.